என் மனச மாமனுக்கு பத்திரமா கொண்டு செல்லு.
اللي قادرة عالتحدي وعالمواجهة واللي قادرة.
ஏன் உனக்கு இந்த வேலை? ஆ? நீ வாங்குற இந்த 10 5 பிச்சைக்கு இது தேவைதானா?
இன்டர்வியூ பண்ணி பண்ணி எனக்கு ரொம்ப போர் ஆயிடுச்சு. உங்களை பார்த்த உடனே எனக்கு கொஞ்சம் மூடு மாறிடுச்சு மேடம்.
மூடு மாறி. சரி சொல்லுங்க.
என்ன மேடம் சிரிக்கிறீங்க? நான் எவ்வளவு சீரியஸா பேசிட்டு இருக்கேன்.
சரி சொல்லுங்க. என்னது புரியல sir.
I love you madam.
என்ன எதுக்கு?
உங்களை ரொம்ப பிடிச்சிருக்கு மேடம்.
ஹலோ ஹலோ ஹலோ, இருங்க. என்ன நான் யாருன்னு தெரியுமா? என்னன்னு தெரியுமா?
ஒரு கண்ணு முன்னாடி இவ்வளவு அழகான பொண்ணு உட்கார்ந்திருக்கப்ப எப்படி மேடம்?
சரி சரி இருக்கட்டும்.
மேடம் எவ்வளவு hair, round face madam, nose கூட மூக்கு கூட ரொம்ப அழகா இருக்கு.
ஐயா ஐயா விட்டுருங்க விட்டுருங்க.
உண்மையிலே மேடம் உங்க கண்ணு இருக்கு பாருங்க. அச்சோ.
ஐயா நான் உங்களை இன்டர்வியூ எடுக்க தான் கூப்பிட்டேன், இதுக்கெல்லாம் கூப்பிடல. நான்
மேடம் உங்க கண்ணு ரொம்ப அழகா இருக்கு மேடம். ரொம்ப அழகா ரொம்ப லட்சணமா இருக்கீங்க மேடம். பார்த்த உடனே யாரு
என்னடா பிரச்சனை உங்களுக்கு? என்ன பிரச்சனை? ஆ? எப்ப பார்த்தாலும் காட்டு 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 கொஞ்சம் காட்டு. நீ என்னதான் எத்தனை வருஷமா கழட்டிட்டு இருந்தேன்னு காட்டு. இல்ல நீ இதுக்கப்புறம் என்ன சாதிக்க போறேன்னு காட்டு.
வந்து இப்ப நான் என்ன உங்கள்ட்ட சொல்றது?
கொஞ்சம் காமி காமி, நீ வாழ்ந்து காமி டூட். நம்ம ரெண்டு பேரோட ஃபியூச்சர் பிளான் என்ன, அதை காட்டு.
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
காட்டு காட்டு. உங்க அப்பா அம்மா உன்னைய கஷ்டப்பட்டு படிக்க வச்சா இங்க வந்து காட்டு காட்டு.
ட்ரிப்பு பிளான் பண்ணியிருக்கேன். கொடைக்கானல் போகிறோம், ஃபால்ஸில் குளிக்கிறோம், ஃபன்னாக செம்ம என்ஜாய் பண்ணுறோம்.
அப்படியா? ஒரு நிமிஷம் இல்லை, 2 நிமிஷத்துக்கு எதுக்குடா அவ்வளோ தூரம் போனோம்?
நம் ராஜதந்திரங்கள் அனைத்தும் வீணாகிவிட்டதே. இன்னும் பயிற்சி வேண்டுமோ?
இந்த ட்ரிப் அடி கொஞ்சம் ஓவரா
பேசாதா. அடாடாடாடாடாடா, அரும் சுவையின் நாக்குல உட்கார்ந்து நடனம் ஆடுது. சூப்பர்.
இல்லை இல்ல, நீ ஒரு ஆர்டிஸ்ட்னு நீ காமிச்சிட்ட எனக்கு. காமிச்சிட்டா.
அப்புறம் ப்ரோ, தளபதி மொபைல்ஸ் ஓப்பன் பண்ணிட்டீங்க. அடுத்து நெக்ஸ்ட் உங்க ஃபியூச்சர்ல என்ன பிளான் உங்களுக்கு?
நெக்ஸ்ட் பிளான்னா வந்து ட்ரீம்னாலே வந்து காலேஜ் டைம்ல இருந்து சினிமாக்கு போகணும் ஒரு ட்ரீம் இருந்துச்சு. அந்த மாதிரி படத்துக்கு போகணும்.
நானும் சொல்லணும்னு நினைச்சேன். திரையில போகலனாலும் ஒரு சின்ன திரையில கண்டிப்பா நீங்க வருவீங்க. ஏன்னா உங்களுக்கு ஒரு பக்கம் விஜய் சாரோட சாயில் இருக்கு. உண்மையா இல்லையா?
நான் கண்டிப்பா நிறைய பேர் சொல்லுவேன்.
நான் வந்தோடனே வாட்ச் பண்ணேன்.
நான் டான்ஸ் எப்படி ஆடினேன்?
சூப்பரோ சூப்பர்.
என்ன இவன் ஆடுறத பார்த்த உடனே தண்ணி எல்லாம் சூடாகுது. ஓ
வா வா.
ஆனா இது புதுசா இருக்குண்ணே, புதுசா இருக்கு, புதுசா இருக்கு.
புதுசா இருக்கு, இப்படி
ராடா ராடா ராடா, இவ்வளவு நாளா எங்கடா இருந்தீங்க?
சும்மா நான் கோபப்படாத. என்னடா சும்மா விளையாண்டு பார்த்தா.
ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் கோயம்புத்தூர்ல இருக்கோம்.
ஆமா, கோயம்புத்தூர்ல இருக்கோம்.
அவ்வளோதான். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் எர்ணாகுளம் வந்திருக்கோம்.
ஆமா, கொச்சின் வந்திருக்கோம்.
நாங்கள் தமிழ்நாட்டிலேருந்து கேரளா வந்திருக்கோம்.
ஆமா, கேரளா வந்திருக்கோம்.
இதுதான் பீச்சு. அவ்வளோதான். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் மெட்ரோவில் இருக்கோம்.
ஆமா.
ஆனால் இது ட்ரெயின் இல்லை, போட்டு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் போட்டில் இல்லை, மெட்ரோ ட்ரெயினில் இருக்கோம். அவ்வளோதான்.
நான் தூங்கியே நாளானது. அது ஏன் எனக்கொரு மோகம் வந்தது? பால்மேனியும் நூலா
நானும் வாழ்க்கையில நிறைய சாதிக்கணும் சாதிக்கணும்னு யோசனை பண்ணிட்டுங்க, கண்ணை மூடிட்டு ரொம்ப சிந்தனைங்க.
ஆஹா
முழிச்சு பார்க்கறனுங்க, வயசு 67 ஆகி போச்சுங்க.
தங்கச்சி, உண்மையை சொல்றவங்க தெய்வத்துக்கு சமம் சொல்லுவாங்க.
இனி எங்க பிடிச்சிட்டு நம்ம சாதனை பண்றதுங்க? வயசு 67 ஆகுதுன்னா அப்படிதானே?
இந்த பொண்ணு எல்லாத்தையும் பேரை சாப்பிட போகிறேன்னு ஒரு ட்ரெண்டிங் வீடியோ ஆரம்பிச்சிருக்கேன். அது கூட பரவாயில்ல, A for orange, A for ஆரஞ்சுங்கிறத எல்லாம் ஜிலேயே சொல்லி தந்திருப்பாங்களே, ஏ ஃபார் ஆப்பிள்னு. ஆரஞ்சோட ஸ்பெல்லிங் ORANGE. அப்புறம் வந்து I for இமாலி மிட்டாய்ங்குது. அப்படின்னா என்னன்னு தெரியல. அப்புறம் ஒய் கூட அது மாதிரி தான் ஏதோ சொல்லிச்சு. என்ன ட்ரெண்டிங்கு பேரை சாப்பிட்றது?
டேய், அவன் தான்டா இன்னைக்கு பெரிய வேலை பார்த்து விட்டு போயிட்டான்.
இல்ல வாய் தீபக்கு.
पता नहीं किस बहन चोद की नजर लगी।
என் மனசுல உள்ள பாரமே குறைஞ்சிருச்சு.
சக்கப்போடு போட்டானே சவுக்கு கண்ணால சத்தி. ஏம்மா பார்க்கல இதுக்கு முன்னால தாங்கத்தான் முடியல. ஐயோ என்னால ஏன் தாவணி நழுவுது கீழே தன்னால.